1 ராஜாக்கள் அதிகாரம் 2 வசனம் 3. நீ என்ன செய்தாலும் நீ எங்கே போனாலும் எல்லாவற்றிலும் புத்திமானாய் இருக்கிறதற்கும். இந்த வார்த்தைகள் சாலமோனுக்கு சொல்லப்பட்ட வார்த்தைகள். அவங்களுடைய தகப்பன் அவங்களுக்கு சொல்கிறாங்க. நம்ம எல்லாருமே சாலமோன் கிட்ட கடவுள் வந்து உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்கும்போது அவர் ஞானத்தை கேட்டாங்க, அதனால கடவுள் வந்து அவங்களுக்கு ஐஸ்வர்யத்தையும் சேர்த்து கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். ஆனால் அந்த சாலமோன் எப்படி அந்த ஞானத்தை கேட்டாங்க அப்படின்னா, அவங்களுடைய தகப்பன் ஆல்ரெடி இதை பற்றி, அந்த ஞானத்தை குறித்து, ஞானத்தோடைய பவர் என்ன அப்படிங்கிறத குறித்து சொல்லியிருப்பாங்க. இன்றைக்கி நீங்கள் ஃப்ரீயாக இருப்பீங்கன்னா, இல்லை ஃப்ரீ ஆகிட்டு, இல்லைன்னா இரவு நேரத்தில், இல்லை இப்போ உங்களுக்கு டைம் இருக்குன்னா இந்த அதிகாரத்தை ரீட் பண்ணி பாருங்கள். அவங்க சொல்கிறதோட மட்டும் இல்லை, தாவீது ராஜாவாக இருக்கும்போது அவங்க என்னென்ன பண்ணியிருப்பாங்க, எப்படி எப்படி நடந்திருப்பாங்க அப்படிங்கிறத சாலமோன் அவங்க பார்த்து வளர்ந்துருப்பாங்க இல்லையா? ஸோ இன்றைக்கு அருமையான பெற்றோர்களாக இருக்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு அட்வைஸ் பண்ணுங்க. கண்டிப்பாக நம்ம அட்வைஸ் பண்ண தான் செய்வோம். பட் அட்வைஸ் பண்ணுறதோட மட்டும் விட்டு விடாமல் அந்த பிள்ளைங்க நம்ம அதன்படி நடக்கிறத அவங்க கண்களால் பார்க்கணும். bible ஐ படி bible ஐ படின்னு சொல்கிறவங்க, நாம் bible ஐ படித்து bible படிக்கிறதுனால என்ன பலன் இருக்குது அப்படிங்கிறத பிள்ளைகள் பார்த்து அவங்க வளருவாங்க. ஜெபம் பண்ணு ஜெபம் பண்ணுன்னு சொல்கிறது தப்பு கிடையாது. ஆனால் நாம் ஜெபிக்கும்போது சில சூழ்நிலைகளில் அம்மா ஜெபிச்சனால இது மாறினது, இது இப்படி நடந்தது அப்படிங்கிறத பிள்ளைங்க பார்ப்பாங்க. ஸோ பெற்றோர்கள் நம்ம பிள்ளைகளுக்கு அட்வைஸ் பண்ணுறதோட சேர்த்து வாழ்ந்து காண்பிக்கணும். அருமையான பிள்ளைகளுக்கு சாலமோன் அவங்க தன்னுடைய தகப்பன் வாழ்ந்ததையும் அவங்க சொன்னதையும் அப்படியே ஏற்றுக்கொண்டு அதன்படி தான் நடந்தாங்க. அவங்க பின்பான வாழ்க்கை வந்து அதை அவங்க வழி மாறி போயிட்டாங்க. ஆனால் கர்த்தர் அவங்களிடத்துல உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்கும்போது அவங்க கேட்ட அந்த விண்ணப்பம் கர்த்தருடைய பார்வையில் உகந்த விண்ணப்பமாக இருந்தது. இதை கேட்டுட்டு இருக்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் பேசுகிற ஒரு வார்த்தை, நீங்கள் எந்த சூழ்நிலையிலையும் திடன் கொண்டு இருக்க வேண்டும். வசனம் 2வது வசனத்தில் அண்ட் 3வது வசனத்தில், நம்ம என்ன செய்தாலும் எங்கே போனாலும் எல்லாவற்றிலையும் புத்திமானாய் நடந்து கொள்ள வேண்டும். அண்ட் நம்மளுடைய முழு இருதயத்தோடு நம்மளுடைய முழு ஆத்துமாவோடு கர்த்தருக்கு முன்பாக உண்மை உள்ளவர்களாக இருக்கணும். நம்மளுடைய வழிகளில் அவரை நினைக்கணும். நம்மளுடைய வழிகளில் நம்ம காத்து கொள்ளணும். வழி மாறி போயிடக்கூடாது. கர்த்தருடைய கட்டளைகள் கற்பனைகளை கை கொள்ளணும். இதுதான் ஏசப்பா இன்னைக்கு நம்மளோடு பேசுகிற ஒரு வார்த்தை. ஆசிர்வாதம் என்பது எந்த வழியாகவும் வரும். ஆனால் அப்பா தருகிற ஆசிர்வாதம் என்பது நிலையாக இருக்கும், முடிவில் மகிமையை விளங்க பண்ணும். அதனால் ஏசப்பாவுக்காக காத்திருக்கிறதுனால ஒரு நாளும் அது ஏமாற்றத்தை கொண்டு வராது. இப்போதைக்கு நம்மளுக்கு அது தாமதிக்கிறது மாதிரி இருக்கலாம், ஆனால் அது தாமதிக்கவில்லை. கர்த்தர் காத்திருக்க வைக்கிறாங்க. காத்திருந்து பெற்றுக்கொள்ளுகிற ஆசிர்வாதம் மகிமையாக இருக்கும். அது அநேகருக்கு ஆசிர்வாதமாக இருக்கும். அநேகரால் பேசப்படுகிற ஒன்றாக இருக்கும். கர்த்தர் சொல்லுகிற இந்த வார்த்தையின்படி இன்னைக்கு நம்ம நடக்க ஆரம்பிக்கலாம். நம்மளால் முடியாட்டி கூட ஏசப்பா இன்னைக்கு இந்த வார்த்தையை கொண்டு என்னோடு நீங்கள் பேசியிருக்கிறீங்களே, இதன்படி வாழ எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கப்பான்னு கேட்கலாமா? இருதயத்தில் கையை வச்சு, ஏசப்பா நான் என்ன செய்தாலும் எங்கே போனாலும் புத்திமானாக இருக்க, திடன் கொண்டு புருஷனாக இருக்க, நம்பிக்கையோட ஒரு போல்ட்னஸை எனக்கு தாங்கப்பான்னு கேளுங்க. என் முழு இருதயத்தோட என் முழு ஆத்துமாவோட உண்மையுள்ள ஒரு வாழ்க்கை வாழ என்னுடைய வழிகளை நான் காத்துக்கொள்ள எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கப்பான்னு கேளுங்க. உம்முடைய கட்டளைகளை கற்பனைகளை கை கொண்டு வாழ எனக்கு உதவி செய்யுங்கப்பான்னு கேளுங்க. ஏசப்பா உங்களுக்கு உதவி செய்வாங்க. ஞானமாய் நடக்க ஏசப்பா உங்களுக்கு உதவி செய்வாங்க. ஞானமாய் பேச ஏசப்பா உங்களுக்கு உதவி செய்வாங்க. சில இடங்களில் சில வார்த்தைகள் யூஸ் பண்ணுறது நிமித்தம் ஒரு பெரிய பிரச்சனையே வந்துடுது. ஆனால் எவ்வளவு பெரிய பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் பேசுகிற ஒரு வார்த்தை அதை அப்படியே சால்வ் பண்ணத்தக்க நிதானத்தையும் ஞானத்தையும் ஏசப்பா நமக்கு தர வேணும். அதுதான் நமக்கு வேணும். நம்ம சமாதானம் பண்ணுகிறவர்களாக இருக்கணும், ஞானமாய் நடக்கணும். குடும்ப வாழ்க்கையில் இருக்கிறீங்களா, எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. ஏசப்பா இந்த குடும்பத்தை நடத்த எனக்கு ஞானம் தாங்கன்னு கேளுங்க. ஒருவேளை நீங்கள் ஒரு புதுசாக திருமணமானவங்களாக இருக்கலாம், புதுசாக குழந்தையை பெற்றெடுத்தவர்களாக இருக்கலாம், இல்லை ஒரு குழந்தையை வச்சு மேனேஜ் பண்ணி இப்போ ரெண்டாவது ஒரு குழந்தைய நீங்கள் மேனேஜ் பண்ணுகிற சூழ்நிலை வரலாம். எல்லாவற்றிலையும் அப்பாவோட ஞானம் நமக்கு வேணும். ஞானத்தை அப்பா கிட்ட கேட்கும்போது அப்பா ஞானம் தருவாங்க. 30 வருஷம் நீங்கள் வாழ்ந்திருக்கலாம், 20 வருஷம் நீங்கள் வாழ்ந்திருக்கலாம், அதனால எனக்கு எல்லாம் தெரியும். இல்லை, இன்னமும் வாழணும், இன்னமும் இந்த வாழ்க்கையை கட்டி எழுப்பணும், எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கப்பா அப்படின்னு கேட்கணும். என் புருஷன்கிட்ட எப்படி நடந்துக்கணும், என் மனைவி இடத்துல எப்படி நடந்துக்கணும், அவங்க வேலை முடிஞ்சு வரும்போது, இல்லை அவங்க வீட்டில் இருக்கும்போது, அவங்க உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது, இல்லை அவங்க மென்டலாக டிஸ்டர்ப்டாக இருக்கும்போது அவங்கக்கிட்ட நான் எப்படி பேசணும், எப்படி நடந்துக்கணும், திருப்பியும் திருப்பியும் அவங்கள கோபம் மூட்டுகிறவர்களாய் இன்னும் டென்ஷனை கூட்டுகிறவர்களாக நான் இருக்கணுமா, இல்லை அவங்கள கூல் பண்ணுகிறவர்களாக இருக்கணுமா, எல்லாமே நம்ம கையில் தான் இருக்குது. அதுக்கேற்ற ஞானத்தை அப்பா தான் நமக்கு தரணும். பிள்ளைகளிடத்துல கோபம் மூட்டாதேங்கள்னு வசனம் சொல்லுது. நான் பெரிய ஆள், பிள்ளைங்கெல்லாம் சின்னவங்க, அதனால் நான் அதிகாரம் படுத்துவேன், நான் சத்தம் போடுவேன், என் கைக்குள்ளே தான் எல்லாரும் அடங்கி இருக்கணும். இல்லைங்க, விட்டு கொடுக்க வேண்டிய இடத்துல விட்டு கொடுக்கணும், தாழ்ந்து போக வேண்டிய இடங்களில் தாழ்ந்து போகணும். பிள்ளைங்க கிட்ட சாரி கேட்குறதுல தப்பே இல்லைங்க. நீங்கள் கோபத்தில் ஏதாவது பேசிடுவீங்க, ஏதாவது அப்படியே அடிச்சிருவீங்க, ஆனால் அது உங்கள் மேலே தவறு இருக்கும் இல்லையோ, பிள்ளைங்களே தப்பு பண்ணி இருக்கட்டுமே, அந்த டைம் முடிஞ்சோடனே பிள்ளைங்களை சமாதானப்படுத்தி பிள்ளைகள்கிட்ட சாரி கேட்டு, இப்படி நீ நடந்துக்கோ, நீ இப்படி பண்ணனால தான் அம்மா உன்னை அடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்கள கம்ஃபர்ட் பண்ணுகிறவர்களாக இருக்கணும். நம்ம கையில் கொடுத்த இந்த குடும்பத்தை கட்டி எழுப்புகிறவர்களாக நம்ம இருக்கணும். எத்தனையோ குடும்பங்கள் சிதறி போகிறது. தேவ ஞானம் நமக்கு வேணும். கர்த்தர் தந்த வேலையை ஞானமாக கொண்டு போகணும். நீங்கள் இருக்கிற சூழ்நிலைகளில் ஞானமாய் நடக்கணும். எல்லாவற்றிலையும் ஞானம், புத்தி அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப அவசியம் உள்ளதாக இருக்கிறது. கர்த்தர் அதை நமக்கு தருவாராக. அவர் நமக்கு தரணும் அப்படின்னா நாம் அவருக்கு கீழ்ப்படிந்து அவருடைய கற்பனைகளை கை கொண்டு அவருடைய கட்டளைகளின்படி நடக்கிறவர்களாக இருக்கணும். ஏசப்பா உங்க தலையின் மேலே இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை வைக்கணும்னு மனசார நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். கர்த்தர் பெரிய காரியங்களை உங்கள் வாழ்க்கையில் செய்வாங்க. ஆமேன். Have a blessed day. God bless you.